Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெட்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹெடை வந்து நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட் வரவே வராது. நம்ம எடுத்துகிட்ருக்க பொருள் பார்த்திங்கன்னா கடுகு வச்சு தான் எடுத்துகிட்ருக்கோம். கடுகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே சமயத்தில் வந்து கிராம்பு வந்து ஒரு 4லேருந்து 5 போட்டுக்கலாங்க. இதை வந்து நல்லா வந்து பொரிக்கணும், அதுதான் நமக்கு இம்பார்ட்டண்ட். இது நல்லா பொரிஞ்சு வரணும். நீங்கள் அப்படியே வந்து ஹீட் மட்டும் ஹையில் விட்டுட்டிங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா டப்பு டப்புன்னு நல்லாவே வந்து உங்களுக்கு பொரிஞ்சு வந்துடும். நல்லா சீக்கிரமாக வந்து உங்களுக்கு கருப்பாயிரும். இந்த ஹேடை உங்களுக்கு நல்லாவே வந்து பிடிச்சிக்கும், அதுதான் உங்களுக்கு முக்கியம். ரொம்ப நாளைக்கு வரும், மாதக்கணக்கில் கூட இந்த ஹேடை வந்து உங்களுக்கு வந்து தலையில் வந்து நல்லா பிடிச்சிக்கோங்க. கடுகு ஏதாவது வந்து சைட் எஃபெக்ட் பண்ணுமா நீங்கள் நினைக்க வேண்டாம். இப்போ வந்து சில பேர்த்துக்கு வந்து தலையில் வந்து சில வகையான கொப்பளங்கள் இல்லது புண்ணாட்டு வரும், இல்லை ரெட்டிஷாக வரும், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்க வந்து இந்த கடுகு வந்து நம்ம சேர்க்கும்போது உங்களுக்கு அது அப்படியே ஆறிடும். அந்தளவுக்கு நல்ல ஒரு ப்ராடக்ட் கடுகு. அதனால் நம்ம தைரியமாக வந்து இந்த ஹெடை வந்து போடலாம். இப்போ வந்து நம்ம அதோட கிராம்பு எடுத்திருக்கோம். கிராம்பு உங்களுக்கு என்ன நன்மை அளிக்கும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு டேண்ட்ரஃப் வராமல் பாதுக்கும். ஏன்னா இப்போ சில பேர்த்துக்கு வந்து தலையில் வந்து ரொம்ப டேண்ட்ரஃப் இருக்கும். அவங்க வந்து ஹேர் டை போடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அவங்களுக்கான ஹேர் டைன்னு கூட இது சொல்லலாம். இந்த 2 ப்ராடக்டை வச்சது மட்டும் நம்ம செஞ்சுருக்கோம். இது வந்து நீங்கள் இந்த ஹேர் டையை போட்டுட்டு ஷாம்பு போட்டு நீங்கள் குளித்தா கூட இந்த ஹேர் டை அவ்வளோ சீக்கிரம் போகவே போகாது. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டை. இது யார் யாரெல்லாம் போடலாம் அப்படின்னா 10 வயசு குழந்தைகள் கூட தாராளமாக போடலாம். ஏன்னா 10 வயசு குழந்தைகளுக்கு கூட இப்போ வந்து இருக்கிற நம்ம ஃபுட்டு எடுக்கிறனால அதாவது சரியில்லாத ஃபுட்டு நம்ம வந்து சின்ன குழந்தைலேருந்தே ஃபாஸ்ட் ஃபுட்டு இதெல்லாம் சாப்பிட்றனால மட்டும்தான் சீக்கிரமாக அவங்களுக்கு க்ரே ஹேர் வந்து சீக்கிரமாக வந்துடுது. அவங்களையும் இந்த ஹேர் டை வந்து நம்ம தாராளமாக போட்டுக்கலாம். எந்த ரீசனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் கெமிக்கல் மட்டும் எப்போவுமே குழந்தைகளுக்கு நீங்கள் போடாதீங்க, சீக்கிரமாக கருப்பாயிடுதுங்கிறதுக்காக. இது லேட்டானாலும் இந்த மாதிரி பழக்குங்க. பழக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த க்ரே ஹேர் கூட சீக்கிரமாக பிளாக்காக உங்களுக்கு மாறுறதுக்கான சான்ஸ் ரொம்பவே இருக்குங்க. ஆனால் கெமிக்கல் ஹேர் டை பக்கம் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் போகவே போகாதீங்க. அதே சமயத்தில் குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கிறது கரெக்டாக வந்து கொண்டு வரணும். கீரைகள், முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இது எல்லாமே எடுத்துக்க சொல்லுங்கள். நேச்சுராகவே க்ரே ஹேர் வந்து வராமல் பிளாக்காகவே இருக்கும். இப்போ நம்ம வறுத்து எடுத்து முடிச்சாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிடலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் ஆறட்டுங்க. ஆறின இது சீக்கிரமாக ஆறிடும். உங்களுக்கு ஒரு 3 மினிட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு டக்குன்னு ஆறிடும். ஃபேன் காற்றுல வச்சுடுங்க. இதை நல்லா பவுட்ரு பண்ணிடுவோம். நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிடுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையான ஆயில் வந்து உங்களுக்கு இருக்கும். கடுகு, கரிஞ்சீரகம் இந்த மாதிரி ப்ராடக்டில் வந்து இயற்கையாகவே வந்து நேச்சுராகவே வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து பதமாக இருக்கும். அதனால அது வந்து நல்ல ஜாரில் வந்து அப்படியே ஒட்டி தான் இருக்கும். இந்த ஆயில் பதத்தினால தான் உங்களுடைய ஹேரில் வந்து டக்குன்னு உங்களுக்கு பிடிச்சிக்கும். இது வந்து என்ன நீங்கள் அரைச்சாலும் இதை நைஸாகவே உங்களால் அரைக்கவே முடியாது. ஸோ நீங்கள் நிச்சயமாக இந்த மாதிரி ஜலிச்சிருங்க. தனி ப்ராடக்ட் வச்சுக்கோங்க. ஹேர் டைக்கு தட்டுலேருந்து, அது இந்த மாதிரி ஜல்லடையிலேருந்து, மிக்சி ஜார்லேருந்து எல்லாமே தனித்தனியாக வச்சுக்கோங்க. அது பிளாக்காக இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு எதுக்கும் யூஸ் பண்ணவே முடியாது. அந்தளவுக்கு கரு கருனே தான் இருக்கும் எல்லா பாத்திரமும் பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து இது நல்லாவே வந்து நம்ம ஜலிச்சு எடுத்துருவோங்க. நைஸாக அந்த பவுட்ரு தான் நமக்கு வேணும். இப்போ இந்த பவுட்ரு வந்து மீதமாயிடுச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வெயிலில் மட்டும் வச்சுட்டு அப்படியே ஒரு கிளாஸ் பாட்டிலில் வந்து நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ தேவைப்படும் அந்த சமயத்தில் கொஞ்சமாக எடுத்து இந்த கோகோனட் ஆயிலில் தான் நம்ம இதை வந்து கலக்கி எடுக்க போகிறோம். அதே மாதிரி நீங்கள் வந்து அப்பப்போ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு ஒரு டிப்ஸ் என்னென்னா, நான் இதை யூஸ் பண்ணுறது தான். இப்போ எங்கேயாச்சும் நம்ம போகணும், ஒரு வெட்டிங் இல்லை ரிசப்ஷன் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இந்த பவுடர் நீங்கள் சும்மாவே வந்து தலையில் அப்ளை பண்ணுங்கள், ஆயில் போடாமல் கலக்காமல். அது வந்து எனக்கு சூட் ஆச்சு. உங்களுக்கு எல்லா க்ரே ஹேர் இருக்கிற இடத்துலலாம் அங்கங்கே பரவலாக தானே இருக்கும். அங்கங்கே இந்த வெறும் பவுடரை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு போய் பாருங்களேன், அப்படியே உங்களுக்கு தலையும் நல்லா குளித்த மாதிரி பஞ்சு போலவே இருக்கும். ஆயில் இல்லாமல் சில பேர்த்துக்கு ஆயில் பிடிக்காதவங்களுக்கு தான் இந்த டிப்ஸ். அதை நான் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் போகும்போது ஃபாலோ பண்ணுவேன். அதை தான் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து இதை ஹேர் டையாக யூஸ் பண்ணணும்னா நம்ம கண்டிப்பாக நமக்கு எவ்வளவு தேவைன்னு நம்ம ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 3 ஸ்பூனாக எடுத்து வச்சுட்டு இதில் வந்து கோகோனட் ஆயில் நல்லா ப்ராண்டடாக வாங்கிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு முக்கியம். ஏன்னா வந்து சரியில்லாத வாங்கும்போது நம்மளுடைய ஹேரில் அப்ளை பண்ணும்போது ரொம்ப பார்த்து பார்த்து தாங்க ஒவ்வொன்றும் பண்ணணும். அதே சமயத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி இப்படி இந்த மாதிரி பாருங்கள், பாருங்க நல்லா பிடிச்சிக்கும் உங்களுக்கு கையில் கரு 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 கருன்னு நல்லாவே உங்களுக்கு தலையிலையும் பிடிச்சிக்கும். ஆயில் வந்து இப்போ உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா வாஷ் பண்ணியிருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஹேரில் ஆயில் இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம ஆயில் மிக்ஸ் பண்ணி தான் இந்த ஹேரை வந்து பண்ணியிருக்கோம். அதை உங்களுடைய தலையில் நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிட்டும் நீங்கள் போய்க்கலாம். அதாவது இது வந்து இன்ஸ்டண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் 1 hour and 2 hours கழித்து நீங்கள் தாராளமாக ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். மைல்டு ஷாம்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணி எல்லாமே வந்து ஆப்ஷன்ஸ் வந்து இந்த ஹெடைக்கு வந்து நமக்கு இருக்குங்க. வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்னது சாதாரணமாக வந்து சில பேர்த்துக்கு ஆயில் ஹேரில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க பவுட்ரை அப்படியே எடுத்து நீங்கள் அங்கங்கே அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னு நினச்சவங்க இந்த மாதிரி ஆயில் போட்டும் நீங்கள் ஹேர் டையை அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து இது இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஹேர் டை வந்து நமக்கு ஒரு 15 நாளைக்கு 20 நாளைக்கு இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. எல்லா மெத்தட்லேயும் இந்த ஹேர் டை வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.